நான் பேசுகிற அனைத்து விஷயங்களும் வெறுமையாக போய்விடாமல் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் நான் கூறக்கூடிய கருத்துக்களை கவனமாக கேட்டு செயல்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொழிலாளிகளின் குரல் பலமாக ஒலிக்கிறது, கேட்கிறீர்களா? அவர்கள் சந்திக்கக்கூடியதான அடுத்த பிரச்சனை வேலைக்கு வர்ற நேரமும் வீடு திரும்பும் நேரமும். வேலைக்கு வர்றதுக்கு ஒரு நிமிஷம் லேட் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஆப்சென்ட் போடுறீங்க, இல்லைன்னா சம்பளத்தை பிடிச்சிருவேன்னு சொல்கிறீங்க. நியாயமான காரணம் இருக்கும், ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை இல்லாமல் இருக்கிறீங்க. தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு காரணங்கள்னால லேட்டாக வராங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு என்ன முடிவெடுக்கணுமோ சரியான முடிவை நீங்கள் எடுத்து அவங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். முறையாக கண்காணிக்கிற நீங்கள் வேலைக்கு வர்ற நேரத்தை, வீடு திரும்பும் நேரத்தை கண்காணிக்கிறீங்களா? சரியான நேரத்துக்கு பணி முடிச்ச உடனே அனுப்புகிறீங்களா? நீண்ட நேரம் காத்து காத்திருக்க வைக்கிறீங்களா? சரியான நேரத்திற்கு வேலைக்கு வர வைத்தால் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா சரியான நேரத்திற்கு அவங்கள வீட்டுக்கு அனுப்புங்க. அடுத்து தேவையில்லாத அழுத்தங்கள், அதிகப்படியான அழுத்தங்கள் தொழிலாளர்கள் மேலே நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. இதனால் அவங்க முழு மனதோட முழு ஈடுபாடோடு தங்களுடைய வேலைகளை செய்ய முடியாமல் இருக்கிறாங்க. இதனால் அவங்க செய்யக்கூடிய வேலைகளில் சின்ன சின்ன தவறுகள் வருது. அந்த தவறுகள் அவங்கள குற்றம் சாட்டுறீங்க. நீ தப்பு செஞ்சுட்டேன்னு அவங்கள குற்றம் சாட்டுறீங்க, அவர்களை குற்ற உணர்வுகளாக்குறீங்க. எதனால் அந்த தப்பு நடந்துச்சு? நம்ம கொடுத்த தேவையில்லாத அழுத்தம், குற்றம் நடக்கு, தப்பு நடக்கு. அப்போ அதனால் என்னாகும்? அவங்கள குற்றப்படுத்துறீங்க, குற்ற உணர்வுகளை அதிகப்படுத்துறீங்க. தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க தொழிலாளர்களை உற்சாகப்படுத்துங்க, ஊக்கப்படுத்துங்க, பாராட்டு தெரிவிங்க. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள் நீங்கள் தொழிலாளர்களுக்கு செய்தீங்களோ உங்கள் நிர்வாகத்துக்கும் உங்கள் நிறுவனங்களுக்கும் தான் அவங்க வேலை பார்க்குறாங்க. கவனத்தில் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுங்க. பயம் இல்லாமல் பேசுங்க. தொழிலாளர்கள்னு சொல்லும்போது படித்தவங்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவங்களாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய அனைவருமே தொழிலாளர்கள் தான். தைரியமாக இந்த விஷயத்தை குறித்து பேசுங்க. தலைமை பொறுப்புலையும் உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய அனைவரும் தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடியதான எல்லா பிரச்சனைகளையும் லிஸ்ட் அவுட் பண்ணி நோட் பண்ணி வச்சு என்னென்ன பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க, இது வரைக்கும் என்ன சந்திச்சிருக்காங்க, நம்ம என்ன மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத கவனமாக கவனித்து செயலில் கொண்டு வாங்க. பேசக்கூடிய தொழிலாளர்களுடைய குரல் வெறும் வார்த்தைகள் அல்ல, வெறும் சத்தம் அல்ல. தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் செயலில் மாற்றத்தை கொண்டு வந்தால் அவர்களுடைய குரல் ஆனந்தமாக ஒலிக்கும். அதனால் பல குடும்பங்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. உங்களுடைய நிறுவனமும் வளர்ச்சி பெறும். உங்களுடைய நிர்வாகத்தில் நிறைய மாற்றங்கள் வரும். தயவுசெய்து இனியும் தொழிலாளர்களுடைய குரல் அனாவசியமாக ஒலிக்கக்கூடாது.
அது நல்ல விதமாக ஒழிக்கணும். தொழிலாளர்களுடைய சத்தம் இனி சந்தோஷமாக இருக்கணும். மாற்றத்தை கொண்டு வாங்க. இந்த வீடியோ மூலமாக தலைமை பொறுப்புலையோ உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். மாற்றத்தை மட்டும் கொண்டு வாங்க. செயல்படு செயல்பாடுகளில் மாற்றம் கண்டிப்பாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன். நன்றி.